விருதுநகரில் அடமான பத்திரத்தை மீட்க வந்தவரிடம் ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற சார்பதிவாளர் முருகன் மற்றும் எழுத்தர் மோகன் ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். விருதுநகர் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்களின் துணை பதிவாளர் அலுவலகத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனையைச் சேர்ந்த ஆரோக்கியசாமி என்பவர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் தனது வீட்டு பத்திரத்தை மூன்றாயிரம் ரூபாய்க்கு அடமானம் வைத்து கடன் பெற்றார். இதுபோன்ற கடன் பெற்றோரின் நிலுவைத் தொகைகளை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அரசு ரத்து செய்தது. இதையடுத்து ஆரோக்கியசாமி தனது வீட்டு அடமானம் வைத்த பத்திரத்தை மீட்க இரண்டு மாதங்களாக விருதுநகரில் உள்ள வீட்டு வசதி சங்கங்களின் துணை பதிவாளர் அலுவலகத்திற்கு அலைந்துள்ளார். வந்தவரிடம் சார்பதிவாளர் முருகன், எழுத்தர் மோகன் ஆகியோர் ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சமாக கேட்டுள்ளனர். ஆரோக்கியசாமி விருதுநகர் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளித்துள்ளார். போலீசார் ரசாயனம் தடவிய ஐந்தாயிரம் ரூபாயை கொடுத்துள்ளனர். இதை சார்பதிவாளர், எழுத்தர் இருவரிடமும் கொடுத்தார். அப்போது டிஎஸ்பி ராமச்சந்திரன் தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு போலீசார் இருவரையும் கைது செய்துள்ளார். தேசிய அளவில் மத்திய அரசால் நடத்தப்படும் ஜாதிவாரி கணக்கெடுப்பில் கிடைக்கும் விவரங்கள் தேசிய அளவில் இடஒதுக்கீட்டின் அளவை தீர்மானிப்பதற்கு மட்டுமே போதுமானதாக இருக்கும். எனவே தமிழகத்தில் அனைத்து சமூகங்களுக்கும் முழுமையான சமூக நீதி வழங்க வசதியாக மாநில அரசின் வாயிலாக ஜாதிவாரி சர்வே நடத்த முன்வர வேண்டும். மத்திய அரசின் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுவதற்கு முன்பாகவே இதை நடத்தி முடிக்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஆரத்தி எடுத்த வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததாக வேடசந்தூர் திமுக எம்எல்ஏ மீதான வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொடைக்கானலில் சாரல் மழை பெய்த நிலையில் சுற்றுலா பயணியர் குடைப்பிடித்துக் கொண்டு பிரையண்ட் பூங்காவில் மலர்களை கண்டு ரசித்தனர். தமிழகத்தில் ஐந்தாயிரம் சதுர அடி வரையிலான தொழிற்சாலைகளுக்கு சுய சான்று முறையில் கட்டட அனுமதி வழங்குவதற்கான பூர்வாங்க பணிகளை நகர் மற்றும் ஊரமைப்பு துறையான டிடிசிபி துவக்கியுள்ளது. தமிழகத்தில் பத்தாயிரம் சதுர அடி வரையிலான குடியிருப்பு கட்டடங்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளை ஒப்புதல் அளிக்கலாம். இதில் சிறிய அளவிலான திட்டங்களுக்கு ஒப்புதல் பெற அதிக தாமதம் ஏற்படுவதாக புகார் எழுந்தது. இதையடுத்து இரண்டாயிரத்து ஐநூறு சதுர அடி வரையிலான மனையில் மூன்றாயிரத்து ஐநூறு சதுர அடி பரப்பளவுக்கு வீடு கட்ட சுய சான்று முறையில் கட்டட அனுமதி வழங்கும் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலையில் துவங்கப்பட்டது. இதற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. தற்போது வரை இந்த திட்டத்தில் எழுபத்தைந்தாயிரம் பேர் கட்டட அனுமதி பெற்றுள்ளனர். இதனால் உள்ளாட்சி அமைப்புகளின் அலைக்கழிப்பில் சிக்காமல் எளிய முறையில் அதிகமானோர் கட்டட அனுமதி பெற்றுள்ளனர். இதன் அடுத்த கட்டமாக ஐந்தாயிரம் சதுர அடி வரையிலான சிறிய மற்றும் பசுமை வகை தொழிற்சாலை கட்டடங்களுக்கு சுய சான்று முறையில் கட்டட அனுமதி வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது.
சில ஊடகங்கள் விமர்சிப்பதில் காட்டும் ஆர்வத்தை நல்ல திட்டங்களை பாராட்டுவதில் காண்பிப்பது இல்லை, பாராட்டுவதில் மட்டும் மென்மையான போக்கை கடைபிடிக்கின்றன என்று முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். திமுக அரசு பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து சென்னை கலைவாணர் அரங்கில் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகத்துறையினரை முதலமைச்சர் மு க stalin சந்தித்தார். அப்போது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் ஆறாவது முறையாக திமுக ஆட்சி அமைந்தது. மே ஏழாம் தேதி முதலமைச்சராக பொறுப்பேற்றேன். திமுக அரசு ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. தேர்தல் அறிக்கையில் கூறியதில் பெரும்பாலான வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். அதில் சொல்லாத பல திட்டங்களையும் தொலைநோக்கு பார்வையோடு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் புதிய திட்டங்களை அறிவிக்கிறோம், நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் சாதனை திட்டத்தின் துவக்க நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த மாதிரியான சூழலில் ஆட்சி பொறுப்பை ஏற்றோம் என்பது எல்லோரையும் விட பத்திரிகையாளர்களுக்கு நன்றாகவே தெரியும். தமிழகத்தை மீண்டும் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல தமிழகத்தை மீண்டும் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணம்தான் எனக்குள் இருந்தது. சரியான இலக்கை நிர்ணயித்து அதை நோக்கி உறுதியாக பயணித்து நிச்சயம் சாதிக்க முடியும் என்பதற்கு இந்த நான்கு ஆண்டு கால அரசே சாட்சியாக அமைந்திருக்கிறது. அரசுகளை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று கொள்கை அரசு, இன்னொன்று சேவை அரசு. திமுக அரசை பொறுத்தவரை கொள்கை, சேவை என இரண்டிலும் சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. நான்காண்டுகளில் எப்படிப்பட்ட நெருக்கடிகள் வந்தன, எவ்வளவு அவதூறுகள் பரப்பப்பட்டன என்பது பத்திரிகையாளர்களுக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் எந்த இடத்திலும் நாங்கள் கொள்கையில் தடம் மாறவில்லை. எந்த சூழ்நிலையிலும் மக்களுக்கான சேவைகளை வழங்குவதில் சோர்ந்து போகவில்லை. அரசின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு சேர்த்ததில் பத்திரிகையாளர்களின் பங்கு மிக அதிகம் என்றும் முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானுக்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்துள்ளது. இதனை காஷ்மீர் மக்கள் கொண்டாடி மகிழ்ந்துள்ளனர். காஷ்மீர் மக்கள் ஒன்று கூடி பாரத் மாதா கி ஜெய் என்ற கோஷங்களை எழுப்பினர். இது குறித்து காஷ்மீரைச் சேர்ந்த உள்ளூர்வாசிகள் கூறும்போது, நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். பாகிஸ்தானுக்கு இந்தியாவின் பதிலுக்காக நாங்கள் அனைவரும் காத்திருந்தோம். இந்த தாக்குதல் ஆதாரங்களுடன் நடந்துள்ளது. நாங்கள் ராணுவத்திற்கு ஆதரவாக நிற்கிறோம். பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்தியது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்துள்ளனர். ஆபரேஷன் சிந்தூரால் எங்களுக்கு பெருமை, பிரதமர் மோடிக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்று பகல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி நிச்சயம் என்று நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பை இந்திய ராணுவம் பூர்த்தி செய்துள்ளது. ஒருபுறம் போர்க்கால ஒத்திகை என்று பாகிஸ்தானை திசை திருப்பி ஆபரேஷன் சிந்தூரை கையில் எடுத்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூருக்கு அனைத்து அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், ராணுவ வீரர்கள் ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் இந்த தாக்குதலுக்கு பகல்காம் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் நன்றியையும் பெருமையையும் வெளியிட்டுள்ளனர்.